என்னை மன்னிப்பாயா இல்லை தண்டிப்பாயா? கண்ணீரில் என் கண்கள் மூடுதடி. பெண்ணே நேசிப்பாயா கொஞ்சம் யோசிப்பாயா? என்னுள்ளம் உன் அன்பை வேண்டுதடி. நாடகத்தில் ஏனோ பாதகத்தை கண்டேன், காட்சி மாறும் போதே காதல் கொண்டு நின்றேன். உன்னை நான் என்னதான் கேட்கிறேன், உன்னை நான் என்னதான் கேட்கிறேன். நேற்று சொன்ன வார்த்தைகள் பொய்கள் ஊற்றி செய்தது, இன்று சொல்லும் வார்த்தைகள் உண்மையாலே நெய்தது. முதல் முறை நான் மயங்குகிறேன், உந்தன் அருகே தயங்குகிறேன். என்ன சொல்லி என்ன நீ என்னிடத்தில் இல்லை, உந்தன் பிம்பம் வந்து கொல்லுதடி கண்ணை. உன்னை நான் என்னத்தான் கேட்கிறேன். என்னை மன்னிப்பாயா இல்லை தண்டிப்பாயா? கண்ணீரில் என் கண்கள் மூழ்குதடி. பெண்ணே நேசிப்பாயா கொஞ்சம் யோசிப்பாயா? என்னுள்ளம் உன் அன்பை வேண்டுதடி.